வணக்கம் மக்களை, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் ஆக்டர் அஜித் குமாருடைய பயோகிராஃபி பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு மே மாதம் முதலாம் தேதி ஹைதராபாத்தில் பிறந்தார். இப்பொழுது வந்து அதை வந்து தெலுங்கானா என்று அழைக்கப்படுகிறார்கள். இவருடைய தந்தையார் பெயர் வந்து பி சுப்பிரமணியம், கேரளா பாலக்காடு ஐயர் குடும்பத்தை சேர்ந்தவர். தாய் வந்து மோகினி, கொல்கத்தா சிட்டி சமூகத்தை சேர்ந்தவர். இவருடைய படிப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னையில் உள்ள ஆசான் மெமோரியல் மேல்நிலை பள்ளியில் பயின்றார். இவருக்கு வந்து மோட்டார் பந்தயத்தின் மீது ஆர்வம் இருந்ததால் வந்து தன்னுடைய படிப்பை வந்து பத்தாவது வகுப்புல விட்டுட்டார். இப்பொழுது வந்து கார் ரேஸ் ஓடி வந்து உலகத்தில் வந்து முன்னணி ஒரு கார் ரேசராகவும் இருக்கிறார். இவருடைய புகழ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஜித் குமார் என்பதை விட தலை என்று சொன்னால் தான் எல்லோருக்கும் தெரியும். அவர் வந்து தன்னுடைய நடிப்பையும் கார் ரேஸையும் வந்து தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய திரைப்பயணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு என் வீடு என் கணவர் என்ற திரைப்படத்தில் சிறிய ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து கதாநாயகனாக வந்து தெலுங்கில் நடித்த படம் தான் பிரேம புஸ்தகம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. தமிழ்ல அஜித்குமார் வந்து அமராவதி என்ற படத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல நடித்திருப்பார். தமிழில் கதாநாயகனாக அறிமுகமான முதல் படம் இதுதான். இவர் பல படங்களில் நடித்துக் கொண்டிருந்தாலும் இவருடைய திருப்புமுனையாக அமைந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நடித்த ஆசை திரைப்படம். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல வெளியான காதல் கோட்டை இவருக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை தந்தது. அதன் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வாலி திரைப்படத்துல வந்து இரட்டை வேடத்துல வந்து நடிச்சிருப்பார். அது வந்து பிலிம்பேர் விருதையும் பெற்றுக் கொடுத்திருந்தது. தலை என்ற அந்தஸ்து வந்து எப்ப கிடைச்சுன்னு சொன்னால் தீனா படத்துல தான். தீனா படத்தின் போதுதான் இவரை வந்து ரசிகர்கள் தலை என்று அழைத்தார்கள். அதிலிருந்து அவரை வந்து அஜித் குமார் என்றதை விட தலை என்று சொன்னால்தான் பெரும்பாலானவர்களுக்கு வந்து தெரியும். Thala Ajith என்று தான் சொல்லுவார்கள். அவருக்கு வந்து அடைமொழியாகவே ஆயிற்றது. அவருக்கு இந்த பாட்டை வந்து தலை போல வருமானம் எல்லாம் இயற்றி இருக்கிறார்கள். அஜித் வந்து நடிகர் மட்டுமல்ல, ஒரு மோட்டோ பந்தய வீரரும். இவர் வந்து ஃபார்முலா சாம்பியன் மற்றும் ஆசிய பி எம் டபிள்யூ பந்தயத்திலும் பங்கேற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அஜித் குமார் ரேசிங் என்று சொல்லி தனது சொந்த பந்தய குழுவை உருவாக்கி சர்வதேச அளவில் வந்து போட்டிகளில் வந்து பங்கு பெற்று வருகிறார். இவருக்கு வழங்கப்பட்ட விருதுகள் என்னென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து இந்திய அரசு வந்து பத்மபூஷன் விருது வந்து வழங்கியிருக்கிறது. ரெண்டாயிரம் ஆண்டு தமிழ்நாட்டு அரசு வந்து இவருக்கு வந்து கலைமாமணி என்ற பட்டத்தை வழங்கியிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பலமுறை பிலிம்பேர் மற்றும் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளையும் பெற்றிருக்கிறார். Thala Ajith அவர்கள் வந்து அமர்க்களம் திரைப்படம் நடிக்கும் பொழுது வந்து நடிகை சாலின காதல் ஏற்பட்டு அவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு வந்து அவரை வந்து திருமணம் செய்திருக்கிறார். அவருக்கு ஒரு அழகிய பெண் குழந்தையும் ஒரு அழகிய ஆண் குழந்தையும் இருக்கிறது. மகனுடைய பெயர் வந்து அனோஸ்கா, மகனுடைய பெயர் வந்து ஆத்விக். அஜித்குமாரை வந்து பார்த்தால் வந்து பந்தா இல்லை, ரசிகர்களுக்கு வந்து நிறைய அட்வைஸ்களை கொடுப்பார்.
ஒரு மிகவும் ஒரு எளிமையான மனிதர். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பாளியும் கூட. அவர் வந்து ரசிகர்களுக்கு வந்து தன்னை வந்து ஒரு கடவுளாக வைத்து கும்பிட வேண்டாம், பணத்தை வீணாக்காதீர்கள், உங்கள் தாய் தந்தையை வணங்குகள் என்று சொல்லி நிறைய அட்வைஸ்களை வந்து தன்னுடைய ரசிகர்கள் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனித நேயம் மிக்கவர். அஜித்திற்கு நடிகர் என்ற ஒரு பந்தாவே இல்லை, சிம்பிளாகத்தான் எங்கு வேண்டுமானாலும் போவார். பல உதவிகளை செய்தாலும் அதை வந்து பப்ளிக்காக வந்து சொல்ல மாட்டார். மிகவும் ஒரு நல்ல குணமிக்க ஒரு மனிதர். உங்களுக்கு அஜித்குமாரை பிடிக்குமா? எனக்கு அஜித்குமாரை ரொம்ப பிடிக்கும். உங்களுடைய கருத்துக்களை வந்து கொமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.